ப்ரோ கபடி சீசன் லெவனில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் நேற்று பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்சை வின் பண்ணி கம்பேக் கொடுத்தாங்க. அண்ட் அதை தொடர்ந்து அடுத்த நாளான இன்றைக்கி இன்னொரு மேட்சுமே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இருக்குது. ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக இன்றைக்கி ஈவினிங் முதல் போட்டியை தமிழ் தலைவாஸ் டீம் ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த மேட்ச் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்க போகுது. என்னதான் நம்ம டீம் பெங்கால் வாரியர்ஸ் டீம் கிட்ட வின் பண்ணாலுமே பெங்கால் வாரியர்ஸ் டீம் இந்த சீசனில் கொஞ்சம் வீக்கான டீமாக இருக்காங்க. அதுவும் இந்த மேட்சுக்கு வர்றதுக்கு முன்னக்கூட்டி ரெண்டு மேட்ச் ஒன் சைடடாக ஒரு மிகப்பெரிய அடி வாங்கிட்டு வந்தாங்க. அண்ட் பெங்கால் வாரியர்ஸ் டீம் கிட்ட மணிந்தர் சிங்குமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அந்த டீமை எப்படியோ தோக்கடிச்சாச்சு ஒன் சைடடாக. பட் அதே மாதிரி ஈஸியாக அந்த மேட்சுமே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் இந்த சீசனில் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்கள தோக்கடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தமிழ் தலைவாஸ் டீம் பிளானிங் அண்ட் ஸ்ட்ராட்டஜியோட கரெக்டாக வரணும் அப்படின்னா தான் இந்த மேட்ச்சில் வின் பண்ண முடியும். ஸோ என்னென்னலாம் இந்த மேட்ச்சில் பண்ண வாய்ப்பு இருக்குது, லாஸ்ட் மேட்ச்லேருந்து இந்த மேட்ச்சில் ஏதாவது சேஞ்சஸ் வருமா வரணுமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ப்ரோ கபடி சீசனில் வந்து நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் மிரட்டலான சம்பவத்தை பண்ணிட்டு வராங்க. குறிப்பாக பாயிண்ட்ஸ் டேபிளில் அந்த டீம் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்காங்க. புனேரி பல்டன் டீமையும் கீழே தள்ளிட்டு மேல் பொசிஷனுக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் போயாச்சு இந்த சீசனில். ஸோ இதுலேருந்தே தெரியுது ஹரியானா எவ்வளோக்குள்ளே ஸ்ட்ரென்த்தான டீமாக இருக்காங்க அப்படிங்கிறத. வினய் அண்ட் முகமது ரெசா சியானா இந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் சும்மா மிரட்டலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வராங்க. அதுலேயும் சியானா டிஃபென்ஸ் அண்ட் அஃபென்ஸ் இந்த ரெண்டுத்துலேயுமே சேர்த்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ் தலைவாஸ் டீம் இதெல்லாம் பார்த்து பயப்படுவாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம டீம் பெரிய பெரிய டீம்னு வந்துட்டாலே எப்போதும் வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. அதுவும் இந்த சீசனில் ஆல்ரெடி நம்ம டீம் புனேரி பல்டன் டீமை தோக்கடிச்சாச்சு. அண்ட் அதே மாதிரி தெலுங்கு டைட்டன் டீமையுமே தோக்கடிச்சாச்சு. அண்ட் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாகவுமே நல்லா ப்ளே பண்ணி அந்த மேட்சை டையும் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த சீசனில் இந்த மூணு டீமுமே ஒரு மிகப்பெரிய டீமாக இருக்குது. இந்த டீமையே தமிழ் தலைவாஸ் டீம் தோக்கடிச்சிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இப்போ ஹரியானா டீமையும் நம்ம டீம் தோக்கடிப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் போன மேட்ச் நம்ம டீம் வின் பண்ணது தான். பயங்கரமான வின் பண்ணிட்டாங்க. பெங்கால் வாரியர்ஸ் டீமை ஒன் சைடடாக அடித்து ஓட விட்டாச்சு. அண்ட் இப்போ நம்ம டீமுக்குமே ஓரளவுக்கு ஸ்டார்டிங் செவன் செட் ஆகிடுச்சு. அந்த மேட்ச்சில் கிடச்ச கான்ஃபிடென்ட் அண்ட் எப்போதும் போல் இந்த மாதிரி பெரிய பெரிய டீம்லாம் வந்து தமிழ் தலைவாஸ் டீம் நல்லாவே ப்ளே பண்ணுவாங்க. இந்த சீசன்லேயும் நம்ம பார்த்துருக்கோம். அண்ட் சீசன் ஃபைவ்லேருந்து தமிழ் தலைவாஸ் டீம் இதை பண்ணுறது வழக்கம் தான். ஜாம்பவான் டீம்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சுருவாங்க. பட் கீழே இருக்கக்கூடிய டீம்லாம் நம்மளை வச்சு செஞ்சுருவாங்க. தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட கான்ஃபிடென்ட் இருக்குது அண்ட் நல்ல டீம் பிளேயர்ஸுமே இருக்காங்க. அண்ட் அந்த பிளேயர்ஸும் ஓரளவுக்கு இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கலெக்டிவாக பர்ஃபார்ம் பண்ணால் போதும், தமிழ் தலைவாஸ் டீம் நல்லாவே ப்ளே பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸ் லாஸ்ட் மேட்ச்லேயே வந்திருந்தது. அண்ட் அதே பர்ஃபார்மன்ஸ் இந்த மேட்ச்லேயும் வருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறேன்னா தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ ரீசன்ட் மேட்சஸில் யங்ஸ்டர்ஸை நம்பி போகிறாங்க. யங்ஸ்டர்ஸை நம்பி போனால் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த இளம் படை அப்படிங்கிறது தமிழ் தலைவாஸ் டீமை எப்படியாவது காப்பாற்றிடும். பிகேஎல் சீசன் நைனில் நம்ம டீம் சக்ஸஸ் கொடுத்ததுன்னா அதுக்கு காரணமும் இதுதான். இந்த சீசன்லேயுமே இது நல்ல ஒரு ஃபார்முலாவாக இருக்குது. ஏன்னா எல்லா டீம்ஸுமே இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம டீமுன்னு மட்டும் கிடையாது, யூமும்பா டீமுக்கு ஒரு அஜித் சௌஹான் இருக்கார். அண்ட் பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு தேவாங்க் அண்ட் அயன் இருக்காங்க. பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்காக நிதின் இருக்கார். அண்ட் தபாங் டெல்லிக்கு ஆஷு மல்லிக். இப்படி எல்லா டீம்லையுமே இந்த யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணி அந்த டீமை காப்பாற்றிட்டு வராங்க.
அண்ட் அதே சமயம் நீங்கள் பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் ஸ்லோவாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. பவனை தவிர மற்ற பிளேயர்ஸ் எல்லோரும் அப்படி தான் இருக்காங்க. ஸோ இதை தமிழ் தலைவாஸ் டீம் மனசில் வச்சுக்கிட்டு Vishal சகல் மேலே நம்பிக்கை வச்சு இன்னுமே அவரை பூம் பண்ணலாம். அண்ட் அதே மாதிரி moein சஃபாகி அவர்கிட்ட ஹைட் இருக்குது, வெயிட் இருக்குது, ஸ்பீடு இருக்குது, எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. சித்தார்த் தேசாயோட அப்கிரேட் வெர்ஷன் மாதிரி அவர் இருக்கார். அவரை Starting 7ல் இருந்தே யூஸ் பண்ணனா அது நமக்கு ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை எங்களுக்கு சச்சின் நரேந்தர் ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சப்ஸ்டிடியூஷன்லேயாவது அவரை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி இதுக்கு முன்னாடி நிறையவே டீம்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமே அப்பப்போ சித்தார்த் தேசாய் இப்படி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணுவாங்க. எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு பிளேயர் இருந்தார். அவர் சூப்பரான பிளேயர். பட் Starting 7லலாம் அவர் இறக்க மாட்டாங்க. செகண்ட் ஹாஃபோட last ten minutes last five minutes அந்த மாதிரியான சமயத்தில் தான் வருவார். அவர்கிட்ட ஹைட் இருக்கும், வெயிட் இருக்கும், அண்ட் ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி ஈஸியாக பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து அந்த டீமை காப்பாற்றிக்கிட்டு இருப்பார். அவர்லாம் ஒரு அண்டர் ரேட்டடான பிளேயராக மாறிட்டார். பட் அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயராக நம்ம moein சஃபாகியை மாற்றலாம். சம்திங் அதாவது இங்கே Starting 7ல் இடம் இல்லை, இங்கே சச்சின், நரேந்தர், moein சஃபாகி, Vishal சகல்னு எல்லாத்தையும் இறக்க முடியாதுன்னு நினச்சாங்கன்னா இப்படி பண்ணலாம். பட் இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக moein சஃபாகி இருப்பாருங்க. நான் லாஸ்ட் ரெண்டு மேட்ச்சில் அவர் ஏற்படுத்தின இம்பாக்ட் அப்படி சொல்கிறேன். மேட்சஸ் போக போக சச்சின் அண்ட் நரேந்தருமே உள்ளே வந்து திரும்ப பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இப்படிப்பட்ட ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம். அண்ட் ஏன் சக்ஸஸ் ஆகுறாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த யங்ஸ்டர் தாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற கான்ஃபிடென்ட், அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு எனர்ஜி, துரு துருன்னு நம்பிக்கையோடு ப்ளே பண்ணுறது இந்த பெரிய பெரிய பிளேயர்ஸ் கிட்ட இல்லை அப்படிங்கிறத ஒரு பிரச்சனை. ஏன் நரேந்தர் அப்படி மாறிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் என்னென்னா நம்ம நிதேஷ்குமார் அண்ட் சாஹில் குலி அந்த ரெண்டு பிளேயர்ஸே எடுத்துக்கலாம். சாஹில் குலி அந்த சீசனில் உண்மையாகவே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. நீங்கள் மற்ற டீமோட லெஃப்ட் கார்னர் பிளேயர்ஸையும் அவரையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா Sahil one of the best பிளேயராக இருக்கார் இந்த சீசனில். பட் சாஹிலையும் கம்பேர் பண்ணுறப்ப நிதேஷ்குமார் அந்த இடத்துல நல்லா ப்ளே பண்ணி அதிகமான டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு. சாஹில் கிட்ட ஒரு எனர்ஜி இல்லை, ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கார். டேக்கிள் இருக்கிற இடத்துல மட்டும்தான் அட்டன் பண்ணுறாரு. மற்ற மற்ற இடத்துல அவர் டேக்கிளுக்கு போய் மற்ற பிளேயர்ஸ் மேலே அவர் ப்ரெஷர் போடுறான்னா அதை போட மாட்டேக்காரு. டேக்கிள் இருக்கிற சமயத்தில் தான் எடுக்காரு. இவராக ப்ரெஷரை க்ரியேட் பண்ணி விட மாட்டேங்காரு. பட் அதே சமயம் நிதேஷ் பக்கம் வந்தோன்னா அவர்கிட்ட எனர்ஜி இருக்குது, கான்ஃபிடென்ட் இருக்குது, தைரியமாக தூர தூரம்னு அந்த இடத்துல நவுண்டுக்கிட்டே இருக்கார். டேக்கிள் பாயிண்ட் கொடுத்தாலும், அதாவது அட்வான்ஸ் டேக்கிளாக அவர் கொடுத்தாலுமே பிரச்சனை கிடையாது. அந்த இடத்துல அவர் கொடுக்குற கான்ஃபிடென்ட்டும் அவர் எடுக்கிற பாயிண்ட்ஸும் அதுவும் சொல்ல சொல்லையாக எடுக்கார். இதெல்லாம் பயங்கரமான ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. சாஹிலை கம்பேர் பண்ணுறப்ப ஒரு ஒரு பெட்டரான பிளேயராக இப்போ ரீசெண்ட் டைமில் தெரிகிறாரு. இதே மாதிரி தாங்க நிதேஷ்குமார் மட்டும் கிடையாது, ரைடிங்லேயுமே நரேந்தர் கண்டோலாவை கம்பேர் பண்ணுறப்ப இப்போ ரீசெண்ட் டைமில் இந்த Vishal சகல் அப்படிங்கிற பிளேயர் கொஞ்சம் பெட்டராக தெரிகிறாரு. ஏன்னா ஸ்பீடு இருக்குது, கிக்கு யூஸ் பண்ணுறாரு, அண்ட் வேரியபிளாக ரன்னிங் ஹெட் டச்சை ட்ரை பண்ணார், அண்ட் டோ டச் ட்ரை பண்ணுறாரு. என்னென்ன ஸ்கில்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்க்காரு. அண்ட் moein சஃபாகியுமே அதே மாதிரி தான். சச்சின் அண்ட் நரேந்தர் இந்த ரெண்டு பிளேயர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இவங்ககிட்ட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எனர்ஜி இருக்குது, நிறையவே விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. அண்ட் இவங்களை பற்றியும் மற்ற டீமுக்கு தெரியாது அப்படிங்கிறப்ப இவங்களால சக்ஸஸ் கொடுக்க முடியுது. ஸோ இதை இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக தமிழ் தலைவாஸ் டீம் கரெக்டாக ப்ராப்பராக பிளான் போட்டு யூஸ் பண்ணலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழ் தலைவாஸ் டீம் நல்ல டீம் தான், நல்ல பிளேயர்ஸும் இருக்காங்க. அண்ட் இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸுமே எடுத்து பார்த்தா நல்லா இருக்குது. பட் கலெக்டிவாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஸோ அதை பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறது கோச் கையில் தான் இருக்குது. பண்ணுறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் சின்ன சின்ன சில்லி மிஸ்டேக்லாம் தவிர்க்கணும். அதெல்லாம் நம்ம கோச்சை குத்த சொல்ல முடியாது. இவங்களாம் பண்ணுற ஒரு சில மிஸ்டேக்கை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு நல்லா பண்ணணும். இந்த மேட்ச்சில் ஒன்றும் கிடையாதுங்க, சிம்பிளுங்க. லாஸ்ட் மேட்ச்சில் என்ன பண்ணாங்களோ அதே தான் இந்த மேட்ச்லேயும் பண்ணணும். டிஃபென்ஸ் நல்லா பண்ணணும். அண்ட் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக ரைடிங்குமே நல்லா பண்ணணும். கோச் சேரானா லாஸ்ட் மேட்ச்சில் என்ன பண்ணாரோ அதே தான் இந்த மேட்ச்லேயும் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா Vishal Chahal அண்ட் moein சஃபாஹி இந்த ஒரு காம்போ நல்லா இருக்குது. இது கூட சேர்த்து நீங்கள் நரேந்தருமே இந்த மேட்ச்சில் இறக்கி விடலாம். சச்சின் தன்வரை இன்னொரு மேட்ச்சில் பெஞ்சில் உட்கார வைங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. அண்ட் அவரே பெஞ்சில் உட்கார ரெடியாக இருப்பார் டீமுக்கு தேவைன்னா. ஸோ அப்படியே நீங்கள் சச்சினை கொண்டு வரணும், நல்லா ஃபார்முக்கு வந்துட்டாருன்னு நினச்சிங்கன்னா நரேந்தரை தூக்கிட்டு சச்சின் எடுத்துகிட்டு வாங்க. moein சஃபாஹி அண்ட் நம்ம Vishal சகல் இந்த ரெண்டு பேர்த்தையும் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா இவங்களை பற்றி பெருசாக ஹரியானாக்கு தெரியாது. ஸோ அதனால் அவங்கள வைக்கிறது நல்லது. டிஃபென்ஸ்லேயுமே அதே மாதிரி தாங்க. சாஹிலையுமே இன்னொரு மேட்ச்சில் அவரை பெஞ்சில் உட்கார வைங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர் அவர்கிட்ட டேலண்ட் இருக்குது, ஸ்கில் இருக்குது. ஸோ அவர் எப்போ வந்தாலும்.